Thaiveedu October 2025. தீண்டாமையின் கொடிய முகங்கள். எழுதியவர் நெல்லை ஜெயசிங். வாசிப்பவர் சோதிலிங்கம் சுபாஜினி. இந்தியா சுதந்திரமடைந்த 79வது ஆண்டை இந்திய அரசாங்கம் கொண்டாடி வருகிறது. உலகில் மிகப்பெரிய சனநாயக நாடு இந்தியா. பொருளாதாரத்தில் பிரிட்டனை பின்னுக்கு தள்ளி 4வது இடத்தையும் பிடித்துவிட்டோம் என்றும் கூறப்படுகிறது. அதே நேரம் வறிய மக்களின் வறுமை வெளியில் தெரியாதிருக்க அதனை திரைச்சீலைக்கு பின்னால் மறைத்து வைத்திருக்கின்றோம். இந்தியாவின் இராணுவ வலிமையை பார்த்து உலக நாடுகள் அதிசயித்ததாக நமது பிரதமர் கூறி வருகிறார். விண்வெளியிலும் சாதனை நிகழ்த்தி வருகிறோம். ஆனால் இவை எதுவும் இந்த சமூகம் சமத்துவத்தை நோக்கி நகர உதவவில்லை. கல்வி, பொருளாதாரம், மருத்துவம், தொழில் வளர்ச்சி என பல்வேறு துறைகளில் முதன்மை மாநிலமாக தமிழகம் திகழ்ந்து வருகிறது. சமூக ரீதியாக உலகிற்கு வழிகாட்டுவதாக பெருமைப்பட்டுக் கொள்ளும் தமிழ்நாட்டில் சாதிய தீண்டாமை தொடர்ந்து கொண்டே வருகிறது. அது குறைந்ததாக தெரியவில்லை. சில சமூக மக்கள் பிறப்பு முதல் இறப்பு வரை இதன் கொடுமைகளை அனுபவித்துக் கொண்டு இருக்கின்றனர் என்பது மறுக்கவோ மறைக்கவோ முடியாத உண்மையாகும். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என ஓங்கி ஒலித்த நாட்டில் சமத்துவம் தொலைந்து போய்விட்டது. வெளிப்படையாகவும் மறைமுகமாகவும் சாதிய வன்மம் வளர்ந்து கொண்டு வருகின்றது. குறிப்பிட்ட சில சமூகத்தவர்கள் மட்டுமே காலங்காலமாக இழிநிலைக்கு ஆளாகி வருகின்றனர். தீண்டாமையின் வடிவங்கள். சமத்துவம் இல்லா இச்சமூகத்தில் தாழ்த்தப்பட்டவர்கள் என அடையாளப்படுத்தப்படுபவர்கள் பல இடங்களில் சமமாக மதித்து நடத்தப்படுவதில்லை. கிராமப்புற ஊராட்சி மன்ற பட்டியலின தலைவர்களில் பலருக்கு உரிய இருக்கைகள் மறுக்கப்பட்டு வருகின்றன. தரையில் உட்கார வைக்கப்படுகின்றார்கள். ஆதிக்க சாதியினரின் ஆதிக்கம் உள்ள பாடசாலைகளில் குறிப்பிட்ட சமூக மாணவர்கள் விரும்பிய இருக்கையில் அமரும் உரிமை மறுக்கப்படுகின்றது. கைமணிக்கட்டில் சாதி கயிறு கட்டி தங்களை மேலானவர்களாக காட்டிக்கொண்டு குறிப்பிட்ட மாணவர்களை ஒதுக்கி வைப்பது நடைபெறுகிறது. சாதி மறுப்பு திருமணம் செய்தவர்கள் சாதி வெறியர்களால் ஒதுக்கி வைக்கப்படுகிறார்கள். சாதி மறுப்பு திருமணம் செய்பவர்கள் நெருங்கிய உறவினர்களால் கொடூரமாக கொல்லப்படுகின்றார்கள். அங்கன்வாடி எனப்படும் சிறு குழந்தைகள் பராமரிப்பு மையங்களில் ஒடுக்கப்பட்டோர் சமைப்பதை உயர் சாதி என கூறிக்கொள்ளும் குழந்தைகள் உண்பதில்லை.
ஒடுக்கப்பட்ட சமூக பணியாளர்கள் அரசு பள்ளிகளில் சமைப்பதை உயர் சாதியினர் என கூறிக்கொள்வோர் தடுக்கின்றனர். சத்துணவு பள்ளிகளில் மாணவர்கள் உணவு தட்டுகளை வெவ்வேறாக வைக்க வேண்டும் என வற்புறுத்தப்படுகின்றார்கள். கிராம பொது கிணறுகளில் தாழ்த்தப்பட்டோர் தண்ணீர் அள்ள அனுமதிக்கப்படுவதில்லை. சில இடங்களில் தாழ்த்தப்பட்ட சமூக மக்களுக்கு தனியாக தண்ணீர் குழாய்கள் உள்ளன. சில இடங்களில் தாழ்த்தப்பட்ட சமூகத்திற்கான குடிநீர் வசதி அல்லது கிணறு ஊருக்கு ஒதுக்குப்புறத்தில் இருக்கும். பல கிராமப்புற தேநீர் கடைகளில் இரட்டை தமிழர் முறை இருப்பதுடன் தாழ்த்தப்பட்டவர்களுக்கு தனிக்குவளை வைத்திருப்பார்கள். சில தேநீர் கடைகளில் தேநீர் கைதொட்டு கொடுப்பதில்லை. கடைக்காரர் ஓரிடத்தில் வைக்க தாழ்த்தப்பட்டவர் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆதிக்க சமூகத்தவர்கள் வாழும் தெரு வழியாக தாழ்த்தப்பட்டவர்களின் இறந்த உடல்களை தூக்கி கொண்டு போவது தடுக்கப்படுகிறது. தனித்தனியாக சமூக வாரியாக இடுகாடுகள் பராமரிக்கப்பட்டு வருகின்றன. ஆதிக்க சமூக தெருக்களில் தாழ்த்தப்பட்டவர்கள் செருப்பு அணிந்து செல்வது தடுக்கப்படுகிறது. ஆதிக்க சாதியினர் தெருக்களில் தாழ்த்தப்பட்டவர்கள் தலைப்பாகை தோளில் துண்டு அணிந்து செல்ல முடியாது. சில பகுதிகளில் இருசக்கர வாகனத்தில் அமர்ந்து போகவும் சில பகுதிகளில் இருசக்கர வாகனத்தில் வேகமாக செல்லவும் முடியாது. பொது சமூகத்தவர்கள் வாழும் கிராம உள்ளாட்சி அமைப்புகளில் தாழ்த்தப்பட்டவர்கள் தேர்தலில் போட்டியிட அனுமதிக்கப்படுவதில்லை. அரசின் பலத்த பாதுகாப்புடன் உள்ளாட்சி சபைகளின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டாலும் அவர்கள் சுதந்திரமாக பணிபுரிவது பல வழிகளிலும் தடுக்கப்படுகிறது. பலதரப்பட்ட பொது கோயில்களுக்குள் நுழைய தாழ்த்தப்பட்டவர்கள் அனுமதிக்கப்படுவதில்லை. இந்தியாவில் மிக உயர் பதவியில் இருப்பவர் தாழ்த்தப்பட்டவராக இருப்பின் அவரும் சில கோயிலுக்குள் போக முடியாது. சில கோயில்களில் தேர் வடம் பிடித்து இழுக்க தாழ்த்தப்பட்டவர்கள் அனுமதிக்கப்படுவதில்லை. சில கோயில்களில் தேங்காய் உடைத்து வழிபட அனுமதிக்கப்படுவதில்லை. நகர்ப்புற பெரிய கோயில்களில் தகுதியிருந்தாலும் தாழ்த்தப்பட்டவர்கள் அர்ச்சகர்களாக ஆக முடியாது. சில அர்ச்சகர்கள் தாழ்த்தப்பட்டவர்களின் கைப்படாமல் திருநீறு பிரசாதத்தை லாவகமாக கொடுப்பார்கள். மனித கழிவுகளை மனிதனே அள்ளும் கொடும் வேலைக்கு தாழ்த்தப்பட்டவர்களே நியமனமாகிறார்கள். அனைத்து துப்புரவு பணிகளிலும் பெருமளவில் இவர்களே ஈடுபடுத்தப்படுகின்றார்கள்.
அரசின் அறிவிப்புகளை பறையடித்து மக்களுக்கு தெரியப்படுத்துபவர்களும் இவர்களே. தாழ்த்தப்பட்டவர்கள் தொட்டால் தீட்டு, பட்டால் தீட்டுகின்ற கொடுமை நடக்கின்றன. மற்ற சாதியினரை தொடக்கூடாது. தங்களை உயர்த்தி காட்ட சமத்துவம் இல்லை என்பதை வெளிப்படுத்த தீண்டாமை சுவர் சில இடங்களில் உண்டு. சில பகுதிகளில் திருமண மண்டபங்கள் தாழ்த்தப்பட்டவர்களின் திருமணங்களுக்கு தரப்படுவதில்லை. சில பகுதிகளில் வீடு வாடகைக்கு தருவதில்லை. சமூக நிகழ்வுகளில் பங்கேற்க அனுமதிக்கப்படுவதில்லை. சமமாக அமர்ந்து உணவு உண்ண அனுமதிப்பதில்லை. படிப்பிப்பதில் ஆசிரியர்கள் பாராபட்சம் காட்டுவது நடக்கிறது. மதம் மாறினாலும் தீண்டாமை பார்க்கப்படுகிறது. சில பகுதிகளில் வயதான பெரியவர்களையும் பேர் சொல்லி அழைப்பார்கள். மரியாதை இல்லாமல் ஆதிக்க சாதியினர் ஒருமையில் அழைப்பார்கள். சில பள்ளிகளில் கழிப்பறைகளை சுத்தம் செய்ய வைப்பது நடக்கிறது. தாழ்த்தப்பட்டவர்களின் வசிப்பிடங்களை சேரி குடியிருப்பு என அழைப்பது தொடர்கிறது. சமூக ஊடகங்களிலும் அவமானப்படுத்தல் நடைபெறுகிறது. உயர்கல்வி நிறுவனங்களில் பாராபட்சம் காட்டப்படுகிறது. பணியிடங்களில் பாகுபாடு காட்டப்படுகிறது. வேலை வாய்ப்பு மறுக்கப்படுவதும் சாதி பார்த்து வேலைக்கு ஆள் எடுப்பதும் நிகழ்கிறது. தலித் மக்களுக்கு முடி திருத்தம் மறுக்கப்படுகிறது. தொழில்நுட்ப கல்வி வழங்குவதில் பாராபட்சம் காட்டப்படுகிறது. தாழ்த்தப்பட்டவர்களின் நீர் குடிநீர் நிலைகள் அசுத்தப்படுத்தப்படுகிறது. சில இடங்களில் புத்தாண்டு கேக் வெட்டுவது தடுக்கப்படுகிறது. சுடுகாட்டின் தகன மேடையிலும் தீண்டாமை கடைபிடிக்கப்படுகிறது. சுதந்திர தினத்தில் தலித் பஞ்சாயத்து தலைவர் கொடியேற்ற இயலாத நிலை காணப்படுகிறது. பண்ணையார் வீடுகளில் பணிபுரிவோர் மரியாதை குறைவாக நடத்தப்படுகின்றார்கள். பொதுப்பாதையில் நடக்க முடியாத நிலை காணப்படுகிறது. வேட்டியை மடித்து கட்டிக்கொண்டு ஆதிக்க சமூக வீதியில் நடக்க முடியாது. தனிமைப்படுத்துவது மற்றும் ஒதுக்கி வைப்பது நடைபெறுகிறது. சில பகுதிகளில் ஆடைகளை இஸ்திரி செய்து கொடுக்க மாட்டார்கள். துணிகளை சலவை செய்து கொடுக்க மாட்டார்கள். சில சலவை நிலையங்களில் இரட்டை அலமாரி பயன்படுத்தப்படுகிறது. சில சிகை அலங்கார நிலையங்களில் தனி இருக்கை வைக்கப்பட்டிருக்கும். சில தேநீர் கடைகளில் பெஞ்சுகளில் கூட உட்கார முடியாது. சில பகுதிகளில் குவளைகளில் தண்ணீர் தராமல் கைகளை ஏந்தி குடிக்க வைக்கப்படுகிறார்கள். திருவிழா காலங்களில் தலித்துக்கள் பட்டாசு வெடிக்க முடியாது. துக்குளங்களில் சுதந்திரமாக குளிக்க முடியாது. சில குளங்களில் தலித்துக்களுக்கு தனி படித்துறை பயன்படுத்தப்படுகிறது.
திருவிழாவின் போது தலித் தெருவுக்கு சப்பரம் வராது. ஆலய மண்டகப்படி தலித்துக்களுக்கு கிடையாது. சில கோயில்களில் தலித்துக்களின் தாம்பூலத்தை தண்ணீர் தெளித்து எடுப்பார்கள். பொது மயான உரிமை கிடையாது. பொது மயானத்தில் சாதிவாரி இட ஒதுக்கீடு பேணப்படுகிறது. மயானத்திற்கு செல்ல பொதுப்பாதை மறுக்கப்படுகிறது. கிராம பொது மேடைகளில் பேச பாட முடியாது. தாழ்த்தப்பட்டவர்கள் உயர் ரக ஆடை அணிவதை ஆதிக்க சாதியினர் விரும்புவதில்லை. இறந்த விலங்குகளை அப்புறப்படுத்த கட்டாயப்படுத்தப்படுகிறார்கள். மயான வேலைகளை செய்ய கட்டாயப்படுத்தப்படுகிறார்கள். திருமணங்களில் பொது பந்திகளில் அமர்ந்து உணவு உண்ண முடியாது. பொது இடத்தில் தலித் தபால்காரர் நியமனம் எதிர்க்கப்படுகிறது. பஞ்சமி நிலங்களை திருப்பித்தர மறுக்கப்படுகிறது. அரசியல் அதிகாரம் தரப்படுவதில்லை. குடிசைகள் தீ வைத்து எரிப்பது நடக்கிறது. காவல்துறையினர் ஆதிக்க சாதியினர் சார்பாக நடந்து கொள்கின்றார்கள். பிளாஸ்டிக் டம்ளரில் தேநீர் தருவது பின்பற்றப்படுகிறது. சாதி அடிப்படையில் தேர்தலில் போட்டி நடைபெறுகிறது. திறமை, தகுதி என்ற போலி காரணங்கள் கூறி தாழ்த்தப்பட்டவர்கள் உயர்நிலை அடைவது தடுக்கப்படுகிறது. வேலை வாய்ப்பில் பாகுபாடு, தொழில்நுட்ப அலுவலக வேலைகளில் மிக குறைவான இடம் வழங்கப்படுகிறது. தலித்தெரு என கை காட்டுவது தொடர்கிறது. பாலியல் வன்கொடுமைகளுக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள். சாதி அடிப்படையில் அரசியல் கட்சிகள் செயற்படுகிறது. ஆசிரியர்கள் சில சமயங்களில் சாதி பெயர் குறிப்பிட்டு மாணவர்களை அழைக்கிறார்கள். தலித் மாணவர்கள் மீது அக்கறை காட்டுவது இல்லை. உயர்கல்வி நிலையங்களில் இட ஒதுக்கீட்டில் வரும் தலித் மாணவர்கள் இழிவுபடுத்தப்படுகிறார்கள். சாதி ரீதியாக மாணவர் குழுக்கள் உருவாக்கப்படுகின்றன. நன்கு படிக்கும் தலித் மாணவர்கள் மீது தாக்குதல் நடத்தப்படுகிறது. தலித் அரசியல் பிரதிநிதிகள் சில கிராமங்களுக்குள் அனுமதிக்கப்படுவதில்லை. கிராம விளையாட்டு போட்டிகளில் சுதந்திரமாக பங்கு பெற முடியாத நிலை உண்டு. ஜல்லிக்கட்டு போட்டிகளில் மாடுகளை அவிழ்ப்பதில் பிடிப்பதில் பாராபட்சம் காட்டப்படுகிறது. மாற்று சமூகத்து குழந்தைகளை தொட்டு தூக்கிட அனுமதிப்பதில்லை. இதுபோல 100க்கும் மேற்பட்ட தீண்டாமை வடிவங்கள் சமூகத்தில் இன்றும் இருந்து வருகின்றன.
2000 ஆண்டுகளுக்கு மேலாக பல்வேறு வழிகளில் அடக்கி ஒடுக்கி நசுக்கி வைக்கப்பட்ட விளிம்பு நிலை சமூகம் தற்போது கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வருவதை சகித்து கொள்ள முடியாத சாதிவெறி பிடித்த சமூகங்கள் இன்றைக்கும் அவர்களை சமூக ரீதியாக பல்வேறு வழிகளில் இழிவாக நடத்த முயற்சிப்பதை காண்கின்றோம். இந்தியா சுதந்திரம் பெற்று 79 வருடங்கள் கடந்தும் சமூகங்களிடையே சமத்துவமின்மை தொடர்கிறது. மனிதன் தோன்றும் பொழுது இல்லாத சாதி சதிகாரர்களின் சதியால் இன்று சமூகங்களை பிரித்து நாசம் செய்து கொண்டிருப்பதுடன் நாட்டின் வளர்ச்சிக்கும் மிகப்பெரிய தடையாக இருந்து வருகிறது. நன்றி.